அம்மா வீட்டுக்கு போயிருக்கோமா?
அம்மா வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பிறந்த நாள்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்பா அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 200 ரூவா பணம் கொடுத்தாங்க. நான் வேணவே வேணாம் அப்படின்னு, பிறந்த நாளை தான் ஐயா கொடுக்குறேன் வாங்கிக்கோமா அப்படின்னாங்க. சரின்னு வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமிகிட்ட போய் விளக்கேற்றுமா அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அப்பா. உடனே நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்தேன். அப்பா அம்மா காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். உடனே ரெண்டு பேரும் நேராக நின்றாங்க. கிழக்கு மேற்கில் தான் நிற்கணும் அப்படின்னாங்க. சரி நின்றோடனே நான் அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். அம்மா வந்து நீ நல்லா இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா வந்து திருநீர் நல்லா வாழ்த்தி திருநீர் வச்சு விட்றாங்க. திருநீர் வச்சுட்டு உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்தம்மா நீயும் வச்சு விடு அப்படின்னு சொல்லி அம்மாட்ட கொடுக்குறாங்க. உடனே அம்மாவும் எனக்கு வந்து திருநீர் வச்சு விட்றாங்க. என்றைக்குமே வந்து தாய் தந்தையர்னுடைய ஒரு ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு. நம்ம சொல்லுவாங்கள்ல, அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் எந்த பிள்ளைங்களுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நான் வந்து என்னோடய அப்பா அம்மானா ரொம்ப எனக்கு பிடிக்கும். அப்பா வந்து உடனே 200 ரூவா பணம் கொடுக்குறாங்க. நான் வேணாம் ஐயா அப்படின்னு சொல்கிறேன். பரவாயில்லம்மா நீ வாங்கிக்கோ அப்படின்னு எங்கள் அப்பா சொல்கிறாங்க. குடு குடு நல்லா வீடியோ எடுமா, என் பிள்ளைய நல்லா வீடியோ எடுன்னு சொல்கிறாங்க. கொடுத்துட்டு எனக்கு 200 ரூவா பணம் கொடுக்குறாங்க பாருங்க. நானும் அதை அன்பாக வாங்கிக்கிட்டேன். அம்மா சொன்னாங்க, ஐயா கொடுக்குற பணத்தை வேணாங்காமல் வாங்கிக்கோமா அப்படின்னாங்க. வாங்கிட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட நின்று நான் நடுவில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய 54 வயசு முடிந்து 55வது வயசில். இந்தாங்கய்யா பழம்.
சரிம்மா. என்ன விஷயம்?
இன்னைக்கு பிறந்த நாளுன்னு தான் வந்தேன்.
இன்னைக்கு பிறந்த நாளா? சரி.
வந்து நம்ம ஐயா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாமேன்ட்டு வந்தேன்.
ஆ, ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கியாச்சு ஐயா, வாங்கியாச்சு.
சரி சரி.
பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்குங்க உங்களோட ஆசீர்வாதத்தில்.
ம்.
ம்
அம்மாவுக்கு ம்
சாப்பிடியா? உடம்புலாம் நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
சரி சரி.
சிரிக்குது.
அம்மா,
என்னம்மா?
இந்த ஐயாவுக்கு வாழைப்பழம் உரிச்சு கொடுத்துட்டேன், நீங்கள் உரிச்சு சாப்பிடுங்க.
சரிம்மா, சாப்பிட்றோம்மா.
நான் ஐயாவுக்கு மட்டும்தான் உரிச்சு கொடுப்பேன் நான்.
சரி சரி.
ஆமாம், நீ அப்படி தானே செய்வ.
ஆ
எங்கள் ஐயானா எங்கள் ஐயா தான்.
ம்
ம் ம் சாப்பிட்றோம்மா.
ஆ ஆ
நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
ம் ஏய்
போதுங்கம்மா, போதும்மா, போதும் போதும் போதும்.
ம் போதுமா? இந்த ஐயாவுக்கு கொடுக்குறேன்.
போதும் போதும் போதும். திரும்ப வேணாம் எனக்கு.
பாலூட்டி வளர்த்த
என்ன இந்த இனிப்பு நிற்கிது இந்த பழம்? அப்படித்தான் இருக்கும்.
அண்ணன் எப்போ பிறந்துச்சு?
ஐயாச்சு மாதம் ஞாயிற்றுக்கிழமை.
அண்ணன் பிறந்ததா?
ஆ.
நானு
நீ வந்து மாசியில்.
மாதம் இந்த மாதம்.
மாசி 7ஆம் தேதி.
ம்.
வருஷம் தான் தெரியல எத்தனை வருஷம்னு.
ஆ, 54 வயசு முடிஞ்சிருச்சு என் மகளுக்கு.
சரி சரி, நான் நீங்கள் கணக்கு பண்ணுறீங்க, என்னால் கணக்கு பண்ண முடியல.
ஆ, காலங்கள் ஓடி போச்சு குடுக்குடுன்னு.
இப்போ அப்போ சுமதிக்கு எவ்வளோ வயசாகுது?
சுமதிக்கு 34.
என்னங்க அடமலை. நீ பிறந்தனைக்கு பெரிய அடமலை.
மலை மலை
உனக்கு அடமலைன்னா பேர் வச்சிருக்காருங்க ஐயா, தெரியுமா?
ஆஸ்பத்திரியே மலையாம்ல மழை
ஆமாம்.
தண்ணிக்குள்ள தான் இருந்தேன்.
தண்ணி பூந்து.
ஆனால் பெரிய சாமி
தண்ணி சின்ன ஆஸ்பத்திரியே தண்ணி.
அப்போ தான் இறங்குற வேலையை விட்டு குழந்தை பிறந்ததுன்னா பெரிய சாமி.
ஆ.
பிறந்த பிள்ளை போய் பார்க்கணும் பெரிய சாமி. பிறந்த பிள்ளை போய் பார்க்கணும் பெரிய சாமி. நான் தானே வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ ஒரு இதாக இருந்தோம். அடமலை அப்போவே 100 வருஷம்.
கோபியா என்னைக்கு பிறந்துச்சு?
குடியரசு தினத்தன்னைக்கு.
ஆ, கொள்ளு பேத்தியெல்லாம் பார்த்தாச்சு.
ஆமாம்
கொள்ளு பேத்தியெல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க இப்போ.
ஆமாம்
ம். எங்கள் அம்மா டீ போட்டு எடுத்துகிட்டு வர்றாங்க.
ஆமாம். ஆட்டு கூட கேட்குறது இப்போ.
ஆ, வயசாகுது இல்லையா, கோவப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வார்த்தை கூட ஏம்மா கேட்க மாட்டீங்க ஐயா சொல்கிறத?
கேட்குறதே இல்லை. தண்ணிக்கு நம்ம ஊற்றணும், பிள்ளை ஒழுகுதுங்க.
ஆ ஆ
நான் போட்டு போட்டு
ஆ.
இங்கிட்டு வந்து ஆத்த கிட்டத்தில் பார்த்துக்க.
இங்கிட்டு கிட்ட வந்த ஆற்று.
காற்று வரும்ல,
ஆத்து தண்ணியில
ஆ,
காற்று சுமதி.
கை நடுங்குது.
ஏய் என்னடா பாப்பா?
டீயெல்லாம் வேணாயா, அம்மா வந்து காஃபி போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், காப்பி தான்.
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவோட பாசத்தை. ரொட்டி சாப்பிடுமா, அப்போ தான் நல்லாயிருக்கும், காஃபியில் தொட்டு ரொட்டி சாப்பிடுமா அப்படின்னு கொடுக்குறாங்க. தாய் தந்தையர் பாசத்துக்கு ஈடு ஏது? அப்பா அம்மானா நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி தானே. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ சும்மா அது செய்து இது செய்துன்னெலாம் சொல்லக்கூடாதுமா, தாயை கண்டா தலைவலியும் கூட வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னை முடியலைன்னே சொல்லக்கூடாதும்பாங்க. அதுக்கு தான் நான் உன் மேலே பாசம் காட்டாமல் உன்னைய வளர்த்துருக்கேன் அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் அப்பா அப்படி இல்லை. பாருங்கள், பிஸ்கட் கொடுக்குறாங்க. அம்மானா எனக்கு உசுறு, அப்பானாலும் எனக்கு உசுறு தான். ஐயா.
எங்கள் அம்மா
ஆ, பிஸ்கட் வாங்கிக்கிட்டாயா நீங்கள் கொடுத்தத?
சாப்பிடுவான் சாப்பிடுவான்.
ஆ
நான் நினச்சேன் பேட்டி எடுப்பேன்.
ஆ.
ம்.
ஐயா டீ குடிங்க, டீ குடிங்க.
ஆமாம், சாப்பிட்றோமா சாப்பிட்றோமா.
ஆ
ம். நீ கொடுத்தா
அம்மா, நீங்க வந்திருக்கீங்க, காப்பி போட்டேன்.
ஆ, சொல்லுமா. அப்படியா?
சாப்பிடுங்கம்மா.
நான் குடிக்கிறேம்மா, குடி.
கல்யாண நாள் இது பிறந்த நாள்ல, அதனால நான் காப்பி போட்டு நீங்க வருவேனே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா.
ஆ, அப்படியாம்மா, வந்துட்டேன். அதான் லேட்டானாலும் வந்து அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணுன்னு தான் நான் வந்தேன்.
அதாம்மா.
அம்மாவுக்கு.
ஆமாம், சாப்பிட்டுட்டேன்.
ஆமா, என் மகளுக்கு பிறந்த நாள்.
ஆ.
காலையிலேயே வருவேன்னு எதிர்பார்த்தேன்.
ஆ.
நீங்க வரல, இப்போதான் சாயங்காலமா வந்தீங்க.
ஆ.
பாலெல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருந்தேன், வருவா பிள்ளை வருமான்ட்டு.
அப்படியாம்மா? வந்துட்டேம்மா, வந்துட்டேம்மா.
ஆமாம்மா. ஆ, சரி சாமி, நீ வந்ததே சந்தோஷம்ப்பா.
சரிம்மா, சரிம்மா. அப்பாவும் அம்மாவும் டீயை போட்டு கொடுத்துட்டு, இந்த பாருங்க, டீ போட்டு கொடுத்துட்டு பிஸ்கட் கொடுத்தாங்க. அப்பா பிஸ்கட் சாப்பிடுமா அப்படின்னாங்க. இப்போ டீயில் தொட்டு பிஸ்கட் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாண நாள், திருமண நாள், பேர பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னா உடனே பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நம்ம தாய் தந்தையர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது வந்து நம்மளுக்கு கடவுளே வந்து நேராக நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நினைக்கணும். கோயிலுக்கு போகணும்னா அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. அப்பாவும் அம்மாவும் டீயை போட்டு பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பிஸ்கட் தொட்டு சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். நீனும் பிஸ்கட் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா என்கிட்ட வந்து பிஸ்கட்டை எடுத்து கையில் கொடுத்தாங்க. பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு. இல்லைம்மா டீயில் தொட்டு சாப்பிடுமா நல்லது அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப அப்பா அம்மா பிஸ்கட்டு டீயெல்லாம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா கொஞ்சம் கேட்பாங்க.
அம்மா வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பிறந்த நாள்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்பா அம்மாவும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 200 ரூவா பணம் கொடுத்தாங்க. நான் வேணவே வேணாம் அப்படின்னு, பிறந்த நாளை தான் ஐயா கொடுக்குறேன் வாங்கிக்கோமா அப்படின்னாங்க. சரின்னு வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.